ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, புதிய நம்பிக்கை ஒளி தோன்றும். எங்கிருந்தெல்லாம் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இந்த நாளில் மாற்றத்திற்கான தொடக்கமாக சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புது தெம்பு உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில மாதங்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை, இனிதான் ஆரம்பம். இனி என் அற்புதத்தை காண்பாய். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னனை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். உனக்கான நேரம் காலம் வந்துவிட்டது. உன் நேர்மறையான எண்ணமே உன்னை வெற்றிக்கான வாழ்வை நோக்கி பயணிக்கச் செய்கிறது. நாளை என்னை காண ஆலயம் வரவிருக்கும் உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. எவ்வளவு தடை வந்தாலும் முயற்சியை கைவிடாதே. என் பக்தர் ஒருவர் மூலம் உனக்கு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதில் நாளை வரப்போகிறது. நல்லதே நினை, நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். பிள்ளையே, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் வேண்டாம். இந்த முருகன் துணை இருக்கும் வரை சோதனைகள் உண்டு, வேதனைகள் இல்லை. முருகனை வணங்கும் உனக்கு வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. இந்த நிலை மாறுமா என்ற கவலையுடன் நீ இருக்கிறாய். நிச்சயமாக மாறும். நான் உனக்கு சோதனைகள் கொடுத்தாலும் என்னை பார்க்காமல் நீ இருந்தது இல்லையே. என் மீது நீ வைத்த பக்தி உண்மையானது, அதே நான் அறிவேன். பிள்ளையே, பயப்படாமல் இரு. வேலும் மயிலும் உன்னுடன் எப்போதும் கூடவே இருக்கும். பிள்ளையே, உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலே உள்ளது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. எந்தன் பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் அச்சத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து எதையும் குழப்ப வேண்டாம், நல்லதே நடக்கும். விருப்பு மற்றும் வெறுப்புகள் நிரந்தரமற்ற ஒன்று, மாறி மாறி வரும். வெறுப்பை கூட நீண்ட நாள் சுமக்க முடியாது. அவை தேய்ந்து மீண்டும் அன்பாக மலரும். நிலையற்ற இவைகளைதான் நீங்கள் தினமும் மனதில் தூக்கி சுமக்கிறீர்கள். இவைகளிலிருந்து நடுநிலையாக இருக்க ஞானம் தேவைப்படுகிறது. அந்த ஞானத்தை நீ அடைவதற்கு உனக்கு இந்த சோதனைகள் எல்லாம். ஏனென்றால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. நீ ஞானத்தை பெற தகுதி பெற்று உள்ளாய். கொஞ்சம் பொறுத்து கொண்டால் ஞானத்தோடு வாழ்வை கடப்பது இவ்வளவு எளிதா என்பதை புரிந்து கொள்வாய். தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. தேவையற்ற விஷயங்களை அலைபேசியில் பார்க்கிறாய், அதை விடுத்து தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. எதற்கும் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை இனிமேல் நல்லதுக்குத்தான் திரும்பப் போகிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் எதிர்காலம் ஒளி நிறைந்ததாயிருக்கும். நீ அமைதியோடு நம்பிக்கையோடு நடந்தால் உனக்கு எல்லாமே நன்றாக நடைபெறும். என் அருளும் என் ஆசீர்வாதமும் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நான் உன்னை என் பிள்ளையாய் நினைத்து உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் அரவணைத்து காக்கிறேன். எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்கி நிற்கிறேன். உன் மனதை வலிமையாக வைத்துக்கொள். நல்ல நாட்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நான் இருக்கிற இடத்தில் பயம் எதுவும் இல்லை. தடைகள் நீங்கும், வழிகள் திறக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை இனிமேல் வசந்தமாய் மலரப்போகிறது. இது என் அருள் வாக்கு.
அன்பு பிள்ளையே, ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் நீ என்னை அப்பா என்று அழைக்கிறாய். அந்த ஒரு அழைப்பு எனக்கு எல்லா உலகங்களையும் விட இனிமையானது. ஐந்தறிவு கொண்ட உயிரே தன் பிள்ளையை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அப்படியிருக்க நான் பரமபொருளான இந்த முருகன் உன்னை எப்படி கைவிட முடியும்? உனக்கு கஷ்டம் வந்தால் அது எனக்கும் வலி தருகிறது. உன்னை துன்பப்படுத்தி நான் ஆனந்தம் காண்கிறேன் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. பிள்ளையே, உன் ஒவ்வொரு துயரத்திலும் நானும் உன்னுடன் இருக்கிறேன். நீ சோர்ந்து போகாதே. உனது துன்பம் முடிவடையும் தருணம் அருகில்தான் உள்ளது. நம்பிக்கை வைத்திரு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மனம் ஓய்வை நாடுகிறது. நீ எப்போதும் பிறருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்காக ஒரு நிமிடம் கூட நிற்க மறக்கிறாய். உன்னை மதித்து உனக்காக நேரம் ஒதுக்கி உன் உள்ளத்தை வளர்த்து கொண்டால் அமைதி தானாகவே உன் உள்ளத்தில் மலரும். சுய கவனிப்பு என்பது சுயநலம் அல்ல, அது உன் ஆன்மாவை போற்றும் ஒரு தெய்வீக வழிபாடு. உனக்காக ஒரு சிறுநேரம் ஒதுக்கு பிள்ளையே, அதில் நான் இருப்பேன். உனக்கு அமைதி, ஆற்றல், ஆனந்தம் அனைத்தையும் அளிப்பேன். வாழ்க்கை நன்றாகச் செல்லும் போது மனிதர்களின் அன்பில் நீ மிதக்கிறாய். ஆனால் வாழ்க்கை சிதறடிக்கும் போது தான் அப்பா முருகனின் அன்பை தேடி வருகிறாய். உண்மையில் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த முருகனின் அன்பை நாடி இருப்பவர்கள் ஒருபோதும் இழப்பை சந்திப்பதில்லை. அவர்களுக்கு எந்த நாளும் தனிமையில்லை. ஏனெனில் நான் எப்போதும் அருகிலேயே இருப்பேன். பிள்ளையே, தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகள் அல்லது ஆறுதல் தேட வேண்டியதில்லை. நீ உண்மையாய் என்னை நினைத்தாலே உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு பயணத்திலும் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனம் நிம்மதியாகட்டும். நான் உன் வழிகாட்டி, நானே உன் உற்ற துணையாக இருப்பேன். பிள்ளையே, நீ சொல்வதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். கடந்த காலத்தில் அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வாட வைத்ததையும் அதை திருத்தி நல்ல மனதுடன் முன்னேற நினைப்பதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வறுமை, தேக்கம், தடைகள் என்று உன்னை சோதிக்கிற சூழல்கள் வந்தாலும் அது உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்தவை. நீ என்னை நினைத்து இனி தவறான வழியில் போகமாட்டேன் என்று மனம் உருகி சொன்ன அப்போதே உன் மனம் சுத்தமடைந்துவிட்டது. உன் வாழ்க்கை பாதையை திறக்க நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் சில அடிகள் பொறுமையுடன் வா. உன்னை சாய்த்த பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையுடன் என்னை அழைத்தால் உனக்கு வேண்டிய வாய்ப்புகள் பரந்து கிடக்கும். நீ முன்னேறாமல் நிற்க முடியாது. முருகன் உனக்கு துணை இருக்கிறேன். ஒரு செயலில் வெற்றி காணும் முன்னே விளம்பரப்படுத்தி விடாதே. ஏனெனில் விளம்பரப்படுத்தி தோற்றவன் உண்டு, ஆனால் அமைதியில் வென்றவன் அதிகம். பிள்ளையே, நீ எந்த இடத்தில் அவமதிக்கப்பட்டாயோ அந்த இடத்தில் உன்னை தலைநிமிர வைப்பேன். உன் செயல்களும் அதை தொடர்ந்த முயற்சியும் அந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். நீ செய்யும் முயற்சிகளில் எந்த இடையூறும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் இலக்கை நோக்கி பயணித்து வா. உன் வழித்தடங்கள் அனைத்திலும் என் பார்வை பதிக்கப்பட்டு உன்னை கவனமாக அழைத்து வரும். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து விடாதே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் சக்தியை உனக்கு நான் தந்திருக்கிறேன். துணிந்து செல்.
பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வாக மாறும். உன்னை விட்டு விலகி சென்ற உறவுகள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்வார்கள். கையை மீறி சேர்த்து வைக்க முடியாமல் போன பணம் இனி நிச்சயமாக சேமிப்பில் இருக்கும். நீ நினைத்த முக்கியமான பொருட்கள் அனைத்தையும் வாங்கும் வாய்ப்பும் அருளும் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியதெல்லாம் இனிமேல் ஒன்றாக வந்து சேரும். உன் மனம் நிம்மதி அடையும். என் அருள் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கை வளமும் நலமுமாக மலரப்போகிறது.
இது உன் அப்பா முருகனின் அருள் வாக்கு.
நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டு இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொண்டால் போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்துதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். அதேபோன்று ஒரு பிரார்த்தனையை நீ வைத்துக் கொண்டால் உடனே அதை நிறைவேறும்படி உன் மனதை தயார்படுத்துகிறாய். எப்படி உடனே நிறைவேறும்? கொஞ்சம் காத்திருக்க வேண்டும் பிள்ளையே. காத்திருந்தால் மட்டுமே கைமேல் பலன் கிடைக்கும் உனக்கு. எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர உனக்கு எதுவும் கிடைத்துவிடாது. அதனால் சிந்தித்து செயல்படு. என்னை நம்பி ஒரு காரியத்தை நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக உனக்கு நன்மை கிடைக்கும். உனக்கு தேவை பொறுமை, நிதானம். உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். பிள்ளையே, வாழ்க்கையில் நீ கலங்கி நிற்கும் போதெல்லாம் நான் நேராக உன் முன் தோன்றி காப்பாற்ற வரமாட்டேன். ஆனால் எனருள் தூரம் போய்விட்டது என்று நினைக்காதே. உனக்கு ஒரு ஆபத்து வந்தாலும், ஒரு துன்பம் வந்தாலும், ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவதற்காக என் பார்வையில் ஒரு உயிரை தேர்ந்தெடுத்து அந்த உயிரின் மூலம் உன்னிடம் வந்து சேர்வேன். அந்த உயிர் யார் எனும் எண்ணத்தில் தேடாதே. ஏனெனில் என் அருள் பல வழிகளில் வெளிப்படும். சில நேரங்களில் அது ஒரு சிறிய உதவியாகவும், சில நேரங்களில் ஒரு ஆறுதல் சொல்லும் வார்த்தையாகவும், சில நேரங்களில் ஒருவரின் பாசமாகவும் தோன்றும். ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே, அந்த எல்லா நிமிடங்களிலும் நான் தான் உன் பக்கம் இருந்தேன். பிள்ளையே, உன்னுடைய கடினமான உழைப்பு பலன் தரும் காலம் வந்துவிட்டது. எங்கும் எதிலும் நீ பின்பற்றும் நேர்மையால் நீ மேன்மை அடையப்போகிறாய். உன்னை யாரும் இழக்க தயங்குவார்கள். உன் நம்பிக்கையான வார்த்தைகள் பலருக்கும் ஆறுதலை தரும் ஒன்றாகும். இப்படி நீ தேடி தேடி வளர்த்து கொண்ட நற்பண்புகள், நீ என்னை சரணடைந்த பின்பு உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள், உன்னை உயர்த்தும் தகுதியை நீ வளர்த்து கொண்டாய். நீ மென்மேலும் உயர்வாய். அதற்கான சூழலை நான் உனக்கு உருவாக்கி தந்துள்ளேன். எண்ணத்தில் எதிர்மறையின்றி அவைகளை உற்றுப்பார். எல்லாம் உனக்கு நன்மையாக மாறுவதை நீ காண்பாய். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் கெட்ட நேரம் முடிந்தது. என் அருளால் நீ மிகவும் பயந்த பெரிய பிரச்சனை தீரும். இன்று இரவுக்குள் நம்ப முடியாத பேரதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. ஓம் முருகா என்று மனதார சொல். நீ இழந்தது திரும்பவும் வரும். மேலும் உன் மனம் தாங்க முடியாத அளவுக்கு நலனும் நிறைவும் சேர்த்து தருவேன். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே, உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. இது முருகன் உனக்கு தரும் வாழ்க்கை. மகிழ்ச்சியாக வாழ்வாய்.
ॐ சரவணபவாய நமஹ.